ஆலயத்தை எந்த அளவுக்கு நம்ம தூய்மையாக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட பக்தி மிகவும் தூய்மையாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையில் கொண்டது ஒரு இந்து மதத்தில் ஒரு விஷயம். இப்படி ஆலயத்தை உழவார பணி செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சொல்லக்கூடிய அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர் வந்து அப்பர் சொல்லக்கூடிய திருநாவுக்கரசர். இவர் தன்னுடைய எப்பயுமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய இருக்க கலப்பையோடய தெரிவார். ஒவ்வொரு கோயிலும் உழவார பணி செய்வதே என்பது ஒரு திருத்தொண்டுன்னு நினைச்சிட்டு ஒவ்வொரு கோயிலுக்கும் திருத்தொண்டு செய்தவர். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு உழவார பணி செய்வதற்கே வந்து அனுமதி கிடைப்பதில்லை. என்ன காரணம் அப்படின்னா அறநிலைத்துறைன்னு ஒரு துறை உள்ளே வந்தனால. அறநிலைத்துறை என்ன பண்ணியிருக்குன்னா கோயிலை வந்து நிர்வாகம் பார்க்க வந்த அறநிலைத்துறை ஏற்கனவே எல்லா விஷயத்திலும் இப்போ அறநிலைத்துறை கேட்டு நடக்க வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் வந்து ஒரு கோயிலில் கேட்டிருக்காங்க. அந்த கோயிலில் உழவார பணி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அறநிலைத்துறை தடுத்திருக்கு. இது தொடர்பாக வந்து மேற்கு மாவட்டத்தை சேர்ந்த வழக்கறிஞர் எம் கார்த்திகேயன் என்ன பண்ணியிருக்கார், மதுரை உயர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறார். இந்த மாதிரி உழவார பணிக்கு நாங்கள் இது கோயிலுக்கு பண்ணுறதா இருந்தோம், அந்த மாதிரி அனுமதி எதுவுமே கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லும்போது இது தொடர்பாக மனு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, கோயில் உழவார பணியில் ஒரு விஷயத்தில் அரசு தலையிடுறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அவர்கள் கேட்கப்பட்டிருந்தால் கேட்கப்பட்ட 7 நாட்களுக்குள் அனுமதி கொடுக்க வேண்டியது கோயிலின் நிர்வாகத்தின் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நீங்க சொன்ன மாதிரி இந்த உழவார பணி அப்படிங்கிறது ஒரு தெய்வ பணியாக அவர்களுடைய ஆத்ம திருப்திக்காக மக்கள் தானாக முன் வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த உழவார பணி என்பது. இது வந்து கோவிலுக்கும் மக்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நெருங்கிய தொடர்பை கொடுக்கக்கூடியது இந்த உழவார பணி என்பது. ஆனா இன்னைக்கு என்ன அறநிலையத்துறை நினைக்குது அப்படின்னு சொன்னா, கோவிலுக்கும் பக்தர்களுக்கும் உள்ள தொடர்பை அறுக்க வேண்டும். கோவிலுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துடணும், அவ்வளவுதான். அப்படி அந்த கோவிலுக்கு சாமி கும்பிட்றதுக்கு போறதுக்கும் நீங்க பல கட்டணங்கள் விதிக்கணும். அப்புறம் நீங்க வந்து திருவிழாவை நடத்த விடக்கூடாது. தேர் பாருங்க, இந்த ஏற்கனவே ஒரு களக்காடுல வந்து ஒரு தேர் ஓட்டத்தை நிறுத்துறதுக்கு பண்ணியிருக்காங்க. அப்புறம் இப்போ அதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கு இந்து முன்னணி. இந்த மாதிரி அந்த விழாக்களை நடத்துவதில் ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி அந்த விழாவை நடத்த விடாம முடக்கணும். அப்ப நீங்க எப்படியாவது ஒண்ணு பண்ணி மக்களுக்கும் அந்த கோவிலுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை எல்லா விதத்திலையும் நீங்கள் அறுத்து விட வேண்டும். அதுதான் இன்னைக்கு அறநிலையத்துறை செஞ்சுட்டு இருக்கு. அதனுடைய ஒரு அங்கமாகத்தான் இன்னைக்கு வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, உழவார பணியை நீங்கள் செய்வதற்கு கோவில்கள்ல இன்னைக்கு தடை விதித்திருக்காங்க. அதனுடைய ஒரு வழக்கு தான் இன்னைக்கு வந்து வந்திருக்கு தீர்ப்பு. இப்ப நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, அது இன்னைக்கு கோர்ட் என்ன சொல்லிருக்கு, இந்த உழவார பணி செய்பவர்களுக்கு அவர்கள் அந்த பணி செய்வதற்கு மட்டும்தான், அவங்க வேற எந்த இதுவும் அதனால வந்து அட்வான்டேஜ் வந்து எடுத்துக்க கூடாது அப்படின்னு இன்னைக்கு வந்து ஒரு தீர்ப்பை வந்து இன்னைக்கு கோர்ட்டு சொல்லியிருக்கு. அப்ப நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஏன் இந்த உழவார பணி தடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த கோர்ட்டு கேட்கல.
இன்னைக்கு கோவில்களில் வந்து கோவில்களுக்கு ஒரு புத்துணர்வு கொடுத்து அங்கே இருக்கக்கூடிய பழைய, அதாவது அங்கங்கே வேண்டாத செடிகள் வளர்ந்துருந்தா அந்த செடிகள் எல்லாத்தையும் வெட்டி எறிந்து விட்டு, கோவில் ஏதாவது குப்பைகள் பாசம் பிடித்திருக்கக்கூடாது அந்த இடங்களை எல்லாம் கழுவிட்டு, இங்கே என்னாவது பேர்ந்திருந்தா அந்த இடத்தையெல்லாம் சீர் செய்து, இதானே உழவார பணிகள் அவங்க செய்ய போறாங்க. அப்ப இந்த பணியை செஞ்சா என்ன ஆகும்? கோவில் ஒரு புது பொலிவோட இருக்கும். அப்ப இந்த பணியை நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு தடுத்தா கோவில் வந்து ஒரு புது பொலிவோட இருக்காது. இப்ப ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு இடத்துல ஒரு அரச மரமே வளருதுன்னு வச்சுக்கலாம். ஒரு சின்ன ஒரு செடி அதை வளர்ந்து வருதுன்னு வைங்க. இப்போ நீங்க அதை கண்டுக்கல, அந்த செடியை வந்து நீங்க வெட்டி எடுக்கல அப்படின்னு சொன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு கற்கோவிலா இருந்தாலும் சரி, அது பெரிய மலராக வரும்போது அந்த கோவிலையே அந்த மரமானது தகர்த்து விடும்.
கோயில் சிதலம் அடைகிறதுக்கு வாய்ப்புகள்
கோயில் சிதிலம் அடைய வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அந்த கோவில் சிதிலம் அடைந்தால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, அப்பாடா முடிஞ்சு, அந்த கோவிலுக்கு என்னெல்லாம் சொத்து இருக்கு அந்த சொத்தெல்லாம் இவங்க எல்லாமே ஆட்டையை போட்டுருவாங்க. அந்த கோவில் இருக்கிற சிலையை எல்லாத்தையும் கடத்திடுவாங்க. அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு அந்த கோவில் ஒன்று இருந்ததே கூட அடுத்த ஜென்ரேஷனுக்கு தெரியாது, கோவிலே காணாம போயிடும். அப்ப இந்த பணி இதை தடுக்கிறது யாரு? இப்போ இந்த உழவார பணி இது எல்லாத்தையும் தடுக்கிறது. அப்ப இது அறநிலைத்துறைக்கு பிடிக்குமா? ஏன்னா அறநிலைத்துறையோட வேலை என்ன இன்னைக்கு? சொத்துக்களை ஆட்டையை போடுறது, இல்லை இந்த மாதிரி சிலை காணாம போனால் அதை கண்டுக்காம இருக்கிறது, கோவில் பணத்தை வந்து உண்டியல் பணத்தை தங்கத்தை இதெல்லாத்தையும் இது பண்ணிக்கிறது, உண்டியல் பணத்தை எண்ணும் பொழுது கூட யாரெல்லாம் இருக்கணும் அப்படிங்கக்கூடிய அந்த விதிமுறைகளை நாங்கள் கடைபிடிக்க மாட்டோம். செய்வது அனைத்துமே சட்டவிரோதம். சொத்துக்களில் வந்து கவர்மெண்ட் கட்டடங்களை கட்டுறது, அப்புறம் கோவில் காசுல வந்து இவங்களுக்கு தேவையான வண்டி வாகனங்களை எல்லாம் வாங்குவது, இதெல்லாம் தானே இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க அந்த அறநிலைத்துறை. அப்ப இது போல பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் எதுக்கு? இந்த கோவிலே அழிக்கிறதுக்கு அவங்க பண்றாங்க. ஆனா நீங்க கோவிலை வந்து மீண்டும் வந்து ஒரு பொதுப்பொலிவோட நீங்க ஆக்கிடுவீங்களே உழவார பணி செய்தா, அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இவர்கள் இத்தனை நாள் அதை தடுத்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் நீதிமன்றம் இன்னைக்கு இதற்கான ஒரு தடையை அகற்றி இருக்கிறது. ஆனாலும் கூட நமக்கு என்ன அதுல ஒரு வருத்தம் அப்படின்னா, ஒரு ஒரு தடவையும் இந்த அறநிலையத்துறையினுடைய மேல உள்ள வழக்குகள் வரும் பொழுது நம்மளுடைய வருத்தத்தை நம்ம ஒரு ஒரு தடவையும் இங்க பதிவு செய்து கொண்டுதான் இருக்கிறோம். என்ன அப்படின்னா, எதுக்காக இப்ப நீங்க உழவார பணியை நீங்க தடுத்தீங்க? யாராச்சும் கேட்டாங்களா? இந்த உழவார பணிக்கு பின்னாடி என்ன இருக்கிறது? இவ்வளவு காலம் காலமாக அதுக்கு ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு பணி இந்த உழவார பணி. அப்ப அந்த உழவார பணியை நீங்க செய்ய விடாமல் தடுக்கிறதுனுடைய உள்நோக்கம் என்ன? இது அறநிலைத்துறை பார்த்து இந்த கோர்ட்டு கேள்வி கேட்டிருக்கா? சரி, இவ்வளவு கோவில்ல நடக்கக்கூடிய அட்டூழியங்கள், இவ்வளவு விஷயங்கள் நடக்குது, ஏதாவது ஒரு ஈஓ மேலேயாவது இல்லை ஏதாவது ஒரு அறநிலைத்துறை அதிகாரி மேலாவது இது நடவடிக்கை எடுத்திருக்குமா? இல்லை கோர்ட்டு சொல்ற எதையுமே இந்த அறநிலைத்துறை கேட்பதில்லையே, அதை அமல்படுத்துவதில்லையே அப்படின்னாவது சொல்லி இந்த கோர்ட்டு யார் மேலேயாவது கண்டெம்ட் ஆஃப் இது போட்டிருக்குமா?
ஏதாவது ஒரு கேஸ் இவங்க மேல வந்து சஸ்பெண்ட் பண்றோம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்றாவது நடந்திருக்குமா இது வரைக்கும்? இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஏன்னா இந்துக்கள் இது போல ஒரு ஒரு தடவையும் அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய பிரச்சனைகளுக்காக இன்னைக்கு நீதிமன்றத்தை நாடுவதும், நீதிமன்றம் உடனே ஐயோ அழகக்கூடிய ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு டம்ளர் பாலை கொடுத்தோ இல்லை ஒரு பிஸ்கட்டை கொடுத்தோ அந்த குழந்தையினுடைய அழுகையை நிறுத்துவது போல இவங்களும் ஏதாவது ஒரு தீர்ப்பை சொல்லி அதை நிறுத்துறாங்களே தவிர அதற்கு ஒரு பர்மனண்டான ஒரு சொல்யூஷன், அதற்கு ஒரு நடவடிக்கை, அது இனிமே இது மூலம் நடக்காது அப்படிங்கிறதுக்கான எந்த உறுதியையும் நீதிமன்றங்களும் இதுவரை தந்ததாக நமக்கு தெரியல. அப்ப இது போல வந்து கோவில்களை சீரழிக்கக்கூடிய ஒரு பணி வந்து தொடர்ந்து அறநிலையத்துறை செய்து கொண்டு வருகிறது. ஒவ்வொரு அராஜகமாக நம்ம பார்த்துட்டு வரோம். ஏன்னா இப்ப பாருங்க, சமீபத்துல நடந்த விஷயங்கள் எல்லாம் பாருங்க. பழனியில வந்து காவடி எடுத்துட்டு டான்ஸ் ஆடிட்டு போற அந்த மேலதாளங்கள் வாசிச்சுட்டு போறதுக்கு தடை விதிச்சாங்க. அதுக்கப்புறம் கோவில்ல வந்து உள்ள வந்து சிவராத்திரி அன்னைக்கு உள்ள பிரகாரத்துல உட்காந்து சாமி பார்க்கறதுக்கு தடை விதிச்சு வெளில போனாங்க. ஒரு கோவில்ல வந்து மக்கள் பொங்கல் வைத்து வழிபடுத்த தடை, அது அறநிலையத்துறையே செய்யும், அறநிலையத்துறையிட்ட பணத்தை கட்டிட்டு போனாங்க. கூட்டத்துல பக்தர்கள் நின்றுட்டு இருக்கிற கியூல இருக்கிற பக்தர்களை அடிச்சாங்க. அங்க பக்தர்கள் வந்து இறைவனுடைய பெயரை வந்து கத்தி சொன்னதுக்காக கத்தி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்களை தடுத்தார்கள். எவ்வளோ சம்பவங்கள் நடந்திருக்கு தொடர்ந்து. இது எதற்காகவாது இதுக்கு கோர்ட் வந்து இதற்கு எல்லாத்துக்கும் எதையாவது கண்டிச்சிருக்குமா? இது எப்படி இதெல்லாம் நடக்குது, இனிமே இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்கள் மேல ஏதாவது இல்லை அறநிலைத்துறையாவது ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்குமா? இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனால இன்னைக்கு அறநிலைத்துறை திட்டமிட்டு இந்துக்களுக்கும் கோவிலுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை அறுக்க வேண்டும் என்னக்கூடிய வேலையை தொடர்ந்து செய்கிறது. ஆனால் இந்த உழவார பணியும் அந்த அடிப்படையில தான் இவர்கள் தடுத்து நிறுத்தினார்களோ என்ற சந்தேகம் நமக்கு இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு அந்த தடையை வந்து நீக்கி இருக்கிறது நீதிமன்றம், அது பாராட்டுக்குரியது. ஆனால் இந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவு அமல்படுத்தப்படுமா அப்படிங்கிறது கேள்விக்குறி.